திண்டுக்கல் நகரில் இருக்கக்கூடிய ஆண் பெண் கட்டுமான தொழிலாளர்கள் பலர் தினமும் காலை நாகல் நகர் பகுதியில் கூடுவது வழக்கம். பின்னர் அங்கிருந்துதான் கட்டிட வேலைக்கு செல்வது வழக்கமாக இருந்தது. அதன்படிதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாகல் நகரில் 20க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நின்றுள்ளனர். அப்போது அங்கு ஒரு இளைஞன் காரில் அங்கு வந்து கட்டிட வேலை தருவதாக கூறி ஒரு பெண்ணை அழைத்திருக்கிறார். தன்னுடைய வீட்டில் கட்டுமான வேலை நடப்பதாகவும் கொத்தனார் இருக்கிறார், ஆனால் சித்தாள்தான் இல்லை எனவும் எங்கள் வீட்டிற்கு வந்து வேலை செய்ய முடியுமா எனவும் அந்த பெண்ணிடம் கேட்டிருக்கிறார். அந்த பெண்ணும் வருகிறேன் என்று சொல்லி அவருடன் காரில் சென்றிருக்கிறார். அதன் பிறகு திண்டுக்கல் நகருக்கு வெளியே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அந்த காரை அந்த இளைஞன் ஓட்டி சென்றிருக்கிறார். அதன் பிறகு கத்தியை காட்டி மிரட்டி அந்த பெண் அணிந்திருந்த கம்மலையும் பறித்ததோடு அந்த பெண்ணை காரில் வைத்தே பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறான். அதனை தன்னுடைய செல்போனிலும் வீடியோவாக பதிவு செய்தும் வைத்துக் கொண்டான். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் திண்டுக்கல் வடக்கு போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளித்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இது பற்றி திண்டுக்கல் நகர் டிஎஸ்பியான கார்த்திக் தலைமையிலான தனிப்படை போலீசார் கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அதில் நகை பறிப்பில் ஈடுபட்டவர் கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டம் பீர்மேடு பகுதியைச் சேர்ந்த 28 வயதாகும் சஜு என்பது தெரியவந்தது. போலீசாரின் விசாரணையில் அந்த வாலிபர் கேரளாவில் பதுங்கியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசாரும் அங்கு சென்றனர். அப்போது சஜு கர்நாடகாவில் பதுங்கியிருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரது நடவடிக்கைகளை கண்காணித்து அவர் மீண்டும் கேரளாவுக்கு வந்து கொண்டிருப்பதையும் அறிந்தனர். அதன் பிறகு அவரை சுற்றி வளைத்து அதிரடியாக கைது செய்து சஜுவை திண்டுக்கல் சிறையிலும் அடைத்தனர். அதன் பிறகு அவன் வைத்திருந்த செல்போனை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அந்த செல்போனில் 50க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆபாச வீடியோக்கள் பதிவாகி இருந்தது. இது குறித்து அவரிடம் விசாரித்த போது வேலைக்கு செல்லும் பெண்களையும் தனியாக வீட்டில் இருக்கும் பெண்களையும் குறிவைத்து காரில் அழைத்து சென்று பின்னர் அவர்களை தன்னுடைய இச்சைக்கு இணங்க வைத்து பலாத்காரம் செய்து விடுவதாகவும் அதனை வீடியோவாக பதிவு செய்து வைத்துள்ளதாகவும் அவன் கூறியும் உள்ளான். பின்னர் அதே வீடியோவை காட்டி அந்த பெண்களிடம் மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்து வந்ததும் அவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பறித்து கொண்டு தன் மீது ஏதேனும் புகார் தெரிவித்தால் இந்த வீடியோவை குடும்பத்தினருக்கும் சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டு விடுவதாகவும் மிரட்டி வந்துள்ளான். இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா என பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பெண்களை பலாத்காரம் செய்து அவரிடம் நகை பறிப்பிலும் ஈடுபட்டு உல்லாசமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாக கூறினார். தன் வசதிக்காக வெவ்வேறு சிம் கார்டுகள் மூலமாக பல செல்போன்களையும் அவர் பயன்படுத்தி வந்துள்ளார். கைதான சஜு தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளை சரளமாக பேசும் திறமை கொண்டவராகவும் இருந்துள்ளார்.
இவருக்கு திருமணமாகி 2 வயதில் குழந்தையும் உள்ளது. கணவரின் நடவடிக்கை தெரிய வந்ததால் அவரது மனைவி இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இப்போது காரிலேயே தன்னுடைய உல்லாச வாழ்க்கையை நடத்தி வந்த சஜு உறங்குவது, ஓய்வெடுப்பது என அனைத்தையுமே அதிலேயே கழித்தும் இருக்கிறார். பெரும்பாலும் 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்களை இலக்காக வைத்து அவர்களை வேலைக்கு அழைத்து செல்வதாக கூறி பலாத்காரமும் செய்து நகை பணத்தையும் பறித்து கொண்டு வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இடுக்கி மாவட்டத்தில் அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டு சிறைக்கு சென்று வெளியே வந்துள்ளார். பின்னர் மீண்டும் கோர்ட்டில் ஆஜராகாமல் தலைமறைவாகவே வாழ்ந்து வந்துள்ளார். பல்வேறு செல்போன்களை பயன்படுத்தி வந்த சஜு இன்ஸ்டா மூலமாக விதவிதமான ரீல்ஸ்களை வெளியிட்டு அதன் மூலமும் இளம் பெண்களிடம் பழகி வந்துள்ளார். அவரது வீடியோக்களில் இந்தி பேசும் பெண்களும் உள்ளதால் இவர் மற்ற மாநிலங்களிலும் பெண்களிடம் உல்லாச வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கலாம் என போலீசார் சந்தேகமடைந்துள்ளனர். சிறையில் உள்ள சஜுவை காவலில் எடுத்து விசாரித்தால் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்பதால் அவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்க கோர்ட்டில் மனு தாக்கலும் செய்துள்ளனர். இவரது வலையில் மேலும் பல பெண்கள் சிக்கியிருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.